இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளான எம்மியான பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து வாட்டர் எடுத்துக்கிட்டேன். வாட்டர் இதில் வந்து கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு தென் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் ஆட் பண்ணோன்னா நமக்கு ஒட்டாது இல்லையா? ஸோ அதனால தான் இப்போவே வந்து ஏன் சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணுறோன்னா, இது குக் ஆகும்போது இதுலேயே கொஞ்சம் சால்ட் ஏறும். அதனால தான் நமக்கு எவ்வளோ பாஸ்தா தேவையோ நான் ஒரு கப் பாஸ்தா எடுத்துருக்கேன். ஸோ அது இதில் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிட்டு இது பாயில் ஆகட்டும். அண்ட் வந்து இதில் வந்து நான் சில வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறேன். இதில் காலிஃப்ளவரும் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து காலிஃப்ளவருக்கு வந்து ரெட் சில்லி பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து சீரகத்தூள், கியூமன் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா வந்து கையால் கலந்து விட்டுட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். ஃப்ரை மீன்ஸ் டீப் ஃப்ரை இல்லை, நார்மலாக சாட்டே பண்ணி எடுக்கிற மாதிரி தான். ஸோ எப்போவுமே வந்து மஷ்ரூம், சிக்கன், பன்னீர், காலிஃப்ளவர் இந்த மாதிரிலாம் வந்து நூடுல்ஸ்லேயோ ஃப்ரைட் ரைஸ்லேயோ இல்லை வந்து பாஸ்தாலேயோ ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணோம் அப்படின்னா இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அந்த மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்கும். ஸோ அதனால தான். ஸோ அந்த காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்காக இப்போ நான் வந்து இதில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் ஹீட் ஆன அப்புறம் அந்த காலிஃப்ளவரெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து ஃபுல் ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு இல்லை. இது வந்து நமக்கு அந்த மசாலாலாம் போய் குக் ஆனது தெரியும் இல்லையா? ஸோ அது வரைக்கும் ரெடி ஆனாலே போதும். நம்ம வந்து இதை எடுத்துடலாம். ஓகே, குக் ஆகிட்டுருக்கு. எஸ், இப்போ வந்து ஒரு 80% ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து அந்த மசாலாலாம் வந்து இதில் தெரியல இல்லைங்களா? ஸோ குக் ஆகிருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அதை எடுத்துடலாம். ஸோ அந்த சேம் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து இஞ்சி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி தான். நான் எடுத்திருக்கிறது ரொம்ப கொஞ்சம் குவான்டிட்டின்றதுனால கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எவ்வளோ பாஸ்தா அடிக்கிறோமோ அதுக்கு தேவையான ஆனியனும் ஜிஞ்சர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து வெஜிடபிள்ஸ் நம்ம என்ன வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் கேரட்டு, பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் கூட ஆட் பண்ணலாம். இதில் வந்து எந்த ஒரு சாஸுமே ஆட் பண்ணல. நம்மக்கிட்ட வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து எந்த வாட்டரும் ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த இப்படி சாட்டே பண்ணுறதுலேயே வந்து அது குக் ஆகணும். இந்த டைமில் சால்ட் ஆட் பண்ணிக்காச்சு. ஆல்ரெடி பாஸ்தா வேக வைக்கும் போது சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். அது வந்து பாஸ்தா அப்சர்வ் பண்ணிக்கும். இதில் ஆட் பண்ணுற சால்ட்டு தான் வந்து ஃபுல் இந்த இதுக்கே. ஸோ நான் 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணேன். குட்டி ஸ்பூனால் ஆஃப் டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணலாம்.
ஓகே, ஓரளவு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பாஸ்தாவை ஆட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி அதில் கொஞ்சம் வாட்டராக இருக்குது, வாட்டரோடு ஆட் பண்ணுறேன். Because ஏன் அப்படின்னா அந்த மசாலாவோட லைக் கொஞ்ச நேரம் குக் ஆகி அந்த மசாலாலாம் பைண்ட் ஆகும் அதில். அதனால வந்து அந்த இதோடு ஆட் பண்ணியாச்சு. நான் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் தான் காரம் ஆட் பண்ணேன். அட்லாஸ்ட் வந்து நம்ம பவுடர் ஆட் பண்ணுவோம். ஸோ அதனால் இப்போது வந்து எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. அந்த வாட்டரெல்லாம் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகி ஃபுல்லாக வந்து அது அந்த வெஜிடபிள்ஸ் அந்த நம்ம போட்ட மசாலாவோட பைண்ட் ஆகிடும். ஸோ அது வரைக்கும் அதை வந்து அப்படியே விட்டுருங்க. எஸ், இந்த டைமில் டொமேட்டோ பியூரி ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோலாம் எதுவுமே ஆட் பண்ணலை. தக்காளியை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை இது மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த டைமில் வந்து லாஸ்ட்டாக கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே காரத்துக்கு ஆட் பண்ணல. ரொம்ப கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணோம். ஸோ இந்த குவான்டிட்டிக்கு இந்த காரமே போதுமானது தான். ஸோ இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 to 15 minutes வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இது ஃபுல்லாக வந்து எஸ் இந்த மாதிரி கலர் மாறிடும். டைம் எடுக்க லைக் ஒரு 15 மினிட்ஸில் வந்து இந்த மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். ஒன்று ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? எஸ், இப்போ வந்து அந்த நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லையா, ஸோ அதுவே ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணாலே போதும், ஃபர்ஸ்ட் ஆட் பண்ண வேண்டாம். Because அது ரொம்ப குக் பண்ணது தான் ஆல்ரெடி. ஸோ இந்த டைமில் அதை ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா இந்த டைமில் வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பட் இதுலேயே வந்து போதுமான காரம் வந்து இருக்குது. ஸோ எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம் காரத்துக்கு. ரொம்ப டேஸ்டியான எம்மியான ரொம்ப சிம்பிளான பாஸ்தா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் திஸ்.